ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமுமே மாயா காப்பாற்றப்படுவது எல்லாமே பார்வையாளர்கள் விஜய் டிவியை கழுவி ஊற்றிட்டு வராங்க. மாயா என்ன செஞ்சாலுமே விஜய் டிவி அவங்கள காப்பாற்றிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு வராங்க. ஆனால் உண்மையிலேயே இதுக்கு எல்லாமே நாங்கள் காரணமே இல்லை, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே புரியல இந்த மாதிரியா இப்போ விஜய் டிவியே பார்த்தீங்கன்னா குழம்பிட்டு வருது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும் யார் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு செய்கிறதே மாயாதானா. ஒவ்வொரு வாரமும் ஒரு போட்டியாளரை குறிவைத்து அவங்கள திசை திருப்பி மக்கள் முன்னிலையில தவறாக சித்தரித்து வெளியேற்றிட்டு வராங்களாம். இதில் சிக்கினவங்க தான் பிரதீப், ஐஷி இந்த மாதிரியான நபர்கள். சரவண விக்ரம் வெளியேறின நிலையில மாயா மறுபடியும் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெரும்பாலுமே கடந்த சில வாரங்களாகவே மாயா நாமினேஷன்ல சிக்கிக்கிறது கிடையாது. இதுக்கு முக்கிய காரணம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அந்த அளவுக்கு மூளை சலவை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படியே அதை தாண்டி மாயாவை யாருன்னா நாமினேட் பண்ணாலுமே அவங்க எலிமினேட் ஆகிறது கிடையாது. இதுக்கு முக்கிய காரணமாக கமலஹாசனையும் சொல்றாங்க ரசிகர்கள். ஆனால் உண்மையிலேயே கமலஹாசன் கூட இதுக்கு காரணம் இல்லையா. பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய முந்தைய சீசன் மேலே கமல் சார் காட்டின ஆர்வம் இந்த சீசனில் இல்லை. உண்மையை சொல்ல போனால் கமல் சார் பிக் பாஸ் நிகழ்ச்சி இருபத்தி நாலு மணி நேரம் லைவை பார்க்குறதே நிறுத்திட்டாராம். அப்படி இருக்கும்போது மாயா எப்படி இவ்வளோ நாட்கள் உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. மாயா குறிப்பிட்ட சமூகத்தினர்னால ஓட்டுகளை பெறப்பட்டு தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தொடர்ந்துட்டு வராங்களாம். இது வரைக்கும் நடந்த அத்தனை எலிமினேஷனுமே ஓட்டுகளின் அடிப்படையில் மட்டும் தான் நடந்துட்டு வருது. அவங்க நிறைய இடங்கள்ல தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நாசுக்கா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்தாங்க. இந்த வாரம் மக்கள் நினைச்சா கண்டிப்பாக மாயாவை வெளியேற்றிடலாம். ஆனால் மாயாவோட மூல செலவையால் ஒரு சில போட்டியாளர்கள் தங்களுடைய பாதையை மாற்றிக்கிறதுனால மக்கள் திடீர்னு அவங்கள வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியா தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கிறாங்க. இதுதான் மாயாவுடைய கேம் பிளானே. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைய வாரங்களுக்கு அப்புறமா, அதாவது ஒரு ஒன்பது பத்து வாரங்களுக்கு அப்புறமா இப்போ தான் மாயா அகெயின் நாமினேட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கள கண்டிப்பாக தூக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீசனில் அதிகமான மக்கள் வெறுப்பை சம்பாதிச்ச ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது மாயா தான். பட் இருந்தும் இவ்வளோ வெறுப்பை சம்பாதிச்சுமே எப்படி எண்பத்தி நாலு நாட்கள் கடந்தும் இந்த வீட்டில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதே வந்துட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பாக இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாயாவோட கையில் அந்த கப்பையும் தூக்கி கொடுத்து அவங்கள டைட்டில் வினர் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயமுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு இருக்க தான் செய்யுது. பட் எனிவே இந்த வீக் கண்டிப்பாக மாயா வெளியேறுவாங்க, கூடவே நிக்ஷனும் சேர்ந்து வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆக்சுவலி நிக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் ஓட்டிங்கில் இருக்கிறாரு. ஸோ ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிற பட்சத்தில் நிக்ஷன் மட்டும் வெளியேறுவார். கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரியா கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிக்ஷனோட சேர்ந்து மாயாவும் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் ஓட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு நெருக்கமானவங்க எதனா பண்ணி ஓட்டிங்ஸ் அதிகப்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது? மாயா இந்த வீக் வெளியேறுவாங்களா, இல்லை மாயாவோட ஆட்சி தான் பிக் பாஸ் வீட்டில் நடக்குது? ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருப்போம், இது பிக் பாஸ் கிடையாதுங்க, இது மாயா பாஸ் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு நிறையா செலிப்ரிட்டி ரிவ்யூவர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீக் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.